என்ன மச்சி, நல்லா இருக்கிறியா? நான் நல்லா இருக்கேன்டா, நீ நல்லா இருக்கியாடா? நான் நல்லா இருக்கேன்டா. சரி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்டா. ஆ, என்ன விஷயம்? ஆ, நம்ம சர்ச்சில் அந்த கார்னர்ல ஒரு பொண்ணு உக்காந்துன்னு இருக்கும்ல. ஆமாடா, என்னடா ஆச்சு சொல்றா? ஆ, பாஸ்ட்டு மெசேஜில் சொல்லுவார்ல, இந்த நாள் உனக்கு ஒரு அற்புதம் நடக்கும்னு. ஆமாண்டா, பாஸ்டர் சொல்லுவாரு. என்ன ஆண்டவர் உன் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செஞ்சிட்டாரா? ஆ, நான் சொன்னல, அந்த சர்ச்சில் நம்ம கார்னர்ல ஒரு பொண்ணு உக்காந்துன்னு இருக்கும்னு. ஆமாண்டா, ஆண்டவர்ல எனக்கு அந்த பொண்ணை கொடுத்துட்டாருடா. என்ன சொல்ற? இல்லடா, நான் ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் தான்டா சொன்னாரு, மகனே இந்த பொண்ணு நான் உனக்குன்னு கட்டளையிட்டு இருக்கேன் அப்படின்னு ஆண்டவர் தான்டா சொன்னாரு. இல்லடா, நீ தப்பா நினைக்கிற. ஆலயம் என்பது பரிசுத்தமானது. ஆண்டவர் அங்கேயும் இங்கேயும் உலாவி கொண்டு இருக்கிற இடம்தான் ஆலயம். அந்த ஆலயத்துல நம்ம பாவம் செய்யக்கூடாது, புரியுதா? நீ சொல்ற நான் ஜெபம் பண்ணும் போதுதான் கர்த்தர் எனக்கு சொன்னாரு, மகனே இந்த பொண்ணு உனக்கு தானே. இல்ல, ஜெபம் பண்ணும் போது சத்ருவானவன் நமக்குள்ள பேசுவான். தீமை எல்லாம் சத்ருவானவன் பேசுறது, நன்மை எல்லாம் கர்த்தரால் பேசுறது, புரியுதா? சத்ரு நமக்குள்ள பேசிக்கொண்டுதான் இருப்பான். ஆனா ஆண்டவர் பேசுறது நம்மளுக்கு கம்மியா கேட்கும், சத்ரு பேசுறது சத்தமா கேட்கும்டாடி. இன்னைக்கு நீ சொல்றது தப்பு. ஆலயம் என்பது முதலாவது நினைத்து கொள்ளு, கர்த்தர் அங்க இருக்கிறான்னு நினைத்து கொள்ளு, புரியுதா? அற்புதம் செய்வார்னா உன் வாழ்க்கையில அற்புதம் என்பது எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கோ. கானா ஒரு திருமண பந்தியில தண்ணி ரசம் காலியாகி விட்டது, வெறும் தண்ணீரை திராட்சை ரசமா மாத்தினார்ல, அதான் அற்புதம். உன் வாழ்க்கையில வெறுமையா இருக்கிறது தான் அவர் அற்புதமா மாத்துகிறது தான் அது அற்புதம்னு சொல்லுவாங்க, புரியுதா? நீ வந்து அற்புதம் செய்வார்னு சொல்றாங்கன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு தான் எனக்கு ஆண்டவர் குத்துட்டாரு, அதான் எனக்கு அற்புதம் நினைக்காத, அது தப்பு, புரியுதா? ஆமாண்டா, நான் தப்பு பண்ணியிருக்கேன்டா, எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்குடா. ஆலயத்துல போயிட்டு நான் பாவத்தை செஞ்சிட்டேன்டா. ஆண்டவர் என்னை மன்னிப்பாரான்னு தெரியலடா. ஆனா நிச்சயமாகவே நான் இன்னைக்கு மன திரும்பி இருக்கேன்டா. நிச்சயமாகவே நானும் இனிமே கர்த்தருக்கென்று நான் ஊழியம் செய்ய போறேன்டா. இப்பனா உனக்கு வந்து புரிஞ்சதுல, அதுவே கர்த்தர் கிருபடா. கர்த்தர் உனக்குள்ள எனக்கு பேசியிருக்காருல, நிச்சயமாக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்றேன்டா. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் இந்த வீடியோவை பார்த்துருப்பீங்க. நம்ம வாழ்க்கையிலையும் அப்படி தான் நம்ம நினைத்து கொண்டு இருக்கிறோம் அநேகர். அது தப்பு. இன்றைக்கி நிச்சயமாக நீங்கள் கர்த்தர் இடத்துல மன திரும்புங்க, நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.